அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களில் என்னென்ன மாற்றங்கள் இருக்க போகுது, தொழிலில் என்னென்ன மாற்றம் நிகழப்போகுது, வியாபாரத்தில் ஏதாவது மாற்றம் இருக்க போகுதா, அல்லது நிதி நிலைமையில் ஏதாவது மாற்றம் இருக்க போகுதா, இந்த வாரத்தில் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு, இந்த தனுசு ராசிக்காரர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும், மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்க்கலாமாங்க. நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க இதயத்தின் நம்பிக்கை அப்படின்னே சொல்லலாம். இயற்கையிலேயே நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க ரொம்ப வீரமானவங்க. அதே மாதிரி ரொம்ப விவேகமானவங்களும் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க தான். இந்த தனுசு ராசிக்காரங்கிட்ட நிறைய நல்ல குணங்கள் இருக்கும். எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதா இருந்தாலும் அவங்க அதில் நல்ல ஒரு முன்னேற்றத்தில் வருவாங்க. அதே மாதிரி இவங்க அந்த ஒரு முடிவை எடுக்கிறது அப்படிங்கிறது தான் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இவங்க ஒரு செயலில் இறங்கிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அதில் வெற்றி பெறத்துக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. அதே மாதிரி நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையை ரசித்து வாழக்கூடியங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு பிடித்த விஷயம் பயணம் செய்வது, எங்கேயாவது பயணம் செய்கிறது அல்லது எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கு செல்வது, இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு நேர்மையான நபர்களை கண்டால் ரொம்ப பிடிக்கும். நேர்மையான செயல்களில் அதிகம் ஈடுபடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க தான். இதை வைத்து அவங்களுடைய உள் குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஓரளவுக்கு நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள் கணித்துருவாங்க. ஒரு செயலில் ஈடுபடுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா அதில் இதெல்லாம் இந்த நன்மையாக இருக்குது, இதெல்லாம் கெட்டதாக முடியும் அப்படின்னு முன்கூட்டியே கொஞ்சம் கணிக்கக்கூடியவங்களா நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த தனுசு ராசிக்காரங்க அவர்களிடம் மிகவும் ஜாக்கிரதையாக பழகணும். யாரிடம் எந்த கருத்து வேறும் காட்ட மாட்டாங்க. இருந்தாலும் அவங்கக்கிட்ட பழகும்போது நேர்மையான விஷயங்களுக்காக பழகுனீங்க அப்படின்னா நிச்சயமாக அட்ஜஸ்ட் பண்ணி வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் அவங்கக்கிட்ட ஏதாவது கெட்ட சவகாசத்தில் அல்லது ஏமாத்துகிற நோக்கத்தோடு நீங்கள் பழகுனீங்க அப்படின்னா அவங்க உடனே உங்களை கண்டுபிடிச்சிடுவாங்க, யார் எப்படியாப்பட்டவங்க அப்படிங்கிற மாதிரி. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. எல்லோரிடமும் பாசமாக பழகக்கூடியங்க, அதிக நட்பண்பு கொண்டவங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க. இவங்க பேசும்போதே பார்த்தீங்க அப்படின்னா நகைச்சுவை கலந்த மாதிரி தான் பேசுவாங்க. அதே மாதிரி இவங்க குழந்தைத்தனமானவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏதாவது நிகழ்ச்சியின் போது நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க அங்கே இருந்தாங்கன்னா அந்த இடமே ரொம்ப கலகலப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க அந்த இடத்த கலகலப்பாக பேசி எல்லாருடைய மனதையும் ஈர்க்கக்கூடிய வகையில் பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. தனுசு ராசிக்காரங்க ஒருபோதும் எந்த ஒரு செயலை செய்வதிலிருந்தும் பின்வாங்க மாட்டாங்க. எடுத்து வைத்த காலை முன்னாடி எடுத்து வைத்த காலை பின்னாடி எடுத்து வைக்கிற பழக்கம் உங்களுக்கு பெரும்பாலும் இருக்காது. ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அதில் நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வர்றதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. புதிதாக ஏதாவது அறியணும் அப்படின்னா ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. தன்னம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் செயல்படக்கூடியவங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்க யாரேனும் உங்கள் நண்பராக இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட இந்த மாதிரி குணங்கள் தான் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்குன்னா, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகம் அடைந்திருக்கிறார். சுகஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறாரு. ரண ருண ரோகஸ்தானத்தில் குருவும் செவ்வாயும் இருக்கிறாங்க. அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறாரு. புதன் வக்ரகம் அடைந்திருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு. தொழில் ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறாங்க. இதனால நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படின்னா, ராசிநாதன் குரு பகவான் ரண ருண ரோகஸ்தானத்தில் இருக்கிறார். தனஸ்தானம் மிகவும் பலமாக இருக்குது. பண வரத்து திருப்திகரமாக இந்த வாரத்தில் இருக்கும். வாக்கு வன்மையெல்லாம் இந்த வாரத்தில் ஏற்படும். அப்படி ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு சாதகமாக தான் முடிய போகுது. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. பெரிய மனிதர்களுடைய நட்பு இந்த டைமும் உங்களுக்கு கிடைக்கும். பல வகையில் யோகமான வாரமாக இந்த வாரம் தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. ஒரு வேளை நீங்கள் எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கு செல்வதாக இருந்தால் கண்டிப்பாக இந்த டைம் நீங்கள் செல்லலாம். ஏன்னா அதற்கான யோகம்லாம் நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். ஒரு சிலர்லாம் யாத்திரைகள் எங்கேயாவது செல்லலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த டைம் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக அதற்கு போகிறதுக்கான சான்சஸ் எல்லாமே கிடைக்கும். அடுத்தவர்கள் உதவியும் இந்த டைம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் நன்றாகவே இருக்குது. எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு புதிய ஆர்டர்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இந்த வாரத்தில் உங்களுக்கு அமையும். அரசு மூலமாக நடக்க வேண்டிய காரியம் கூட உங்களுக்கு சாதகமான முடிவை தேடித்தரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க புத்திசாலித்தனத்துடன் நடந்து கொள்வதனால நிச்சயமாக நல்ல ஒரு நன்மை நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு. எதிர்பார்த்த அளவு பதவி உயர்வு இந்த வாரத்தில் கிடைக்கும். குடும்பத்துடன் எங்கேயாவது வெளியில் சென்று ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருந்துட்டு வருவீங்க.
அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் புதிய வீடு கட்டுவது, பழைய வீட்டை புதுப்பிக்கிறது, இதெல்லா பணிகளையும் இந்த வாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கொஞ்சம் விரைய செலவு இருக்குது, அதை நீங்கள் சுப செலவுகளாக மாற்றிக்கிறது கொஞ்சம் நல்லது. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு மகிழ்ச்சி, அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. பெண்களை பொறுத்தவரையிலும் எங்கேயாவது விருந்து, கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. கலைத்துறையினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக செயல்படுறது உங்களுக்கு நன்மையை தரும். அதே மாதிரி மாணவர்களை பொறுத்தவரையிலும் புத்தி சாதுர்த்தியம் அது ரொம்ப முக்கியம். அது இருந்தது அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மாணவர்கள் பாடங்களை கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறதுனால சக மாணவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. வாரத்தை பொறுத்தவரையிலும் நீங்கள் எடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. மற்றவர்கள் மத்தியில் உங்களுடைய பெயருக்கு நல்ல ஒரு பெயர் கிடைக்கும். நல்ல ஒரு மதிப்பு மரியாதையெல்லாம் இந்த வாரம் நிறையவே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது மூல நட்சத்திரக்காரர்களுக்கு. அதே நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்குது. மாணவர்கள் கவனத்தை சிதற விடாமல் பாடங்களை கவனித்து படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண் பெறத்துக்கான வாய்ப்பும் மற்ற மாணவர்கள் மத்தியில் உங்களுடைய புகழும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சக மாணவர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. இந்த டைமு வீண் வாக்குவாதம் வேண்டாம். இந்த டைமு நீங்கள் கொஞ்சம் கோபப்படுவதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால மற்ற மாணவங்கிட்ட இந்த டைமு வீண் வாக்குவாதம் வேண்டாம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் மன அமைதி உண்டாகக்கூடிய வாரமாக அமைந்திருக்கு. எதுலேயுமே நல்ல ஒரு பலன் கிடைக்கும். திட்டமிட்டு செயல்படுங்க, உறுதியான முடிவெடுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வாக்கு வன்மையால் இந்த வாரத்தில் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி தான் கிடைக்க போகுது. ஒரு சிலர்லாம் எதிர்பாராத சின்ன சின்ன செலவுகள் உண்டாகலாம். கவனமாக இருங்க. அடுத்தவங்க கூறுவதை நினச்சி நீங்கள் தவறாக புரிந்து கொண்டு பின்னாடி வருத்தப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அடுத்தவர்கள் கூறுவதையோ அடுத்தவர்கள் ஏதாவது சொல்கிறதையோ நீங்கள் கேட்க வேண்டாம். இந்த டைமு உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி நடந்தது என்னன்னு தீர விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு பிரச்சனையை ஒரு நல்ல தீர்வு காண்றது ரொம்பவும் நல்லது. இந்த டைம் வீண் வாக்குவாதம் வேண்டாம். உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் கடவுள் பக்தி அதிகரிக்கக்கூடிய வாரமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் சொத்து வாங்கும்போது அந்த பத்திரங்களெல்லாம் படித்து பார்த்துட்டு கவனமாக கையாளுறது ரொம்பவும் நல்லது. ஒரு முறைக்கு இருமுறை படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுறது ரொம்பவும் நல்லது. தொழில் வியாபாரத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் இதுனா வரையிலும் நிறைய போட்டிகள் இருந்திருக்கும். அந்த போட்டிகள் எல்லாம் படிப்படியாக குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர்லாம் வீடு கட்டலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக கட்டுங்க.
நல்ல ஒரு சாதகமான பலன்லாம் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் விரைய செலவு இருக்குது, அதை நீங்கள் சுப விரயமாக மாற்றிக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு ஓம் நமச்சிவாயம் என்ற மந்திரத்தை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உச்சரித்து கொண்டே இருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தா வியாழன் வெண்ணிலா உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. மேலும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்களா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க.